இணைந்திருக்க இப்போதே விழி வலை தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று முப்பது வருஷமாங்கிறத பொங்கல் கொண்டாடினா பிறந்த காரணத்தால்

தந்தை எல்லாரும் இறந்த சூழ்நிலையிலையும் நாங்கள் நான் இப்போ எத்தனை அம்மா இருந்து மூன்று வருஷமா கேட்டுக்கொண்டிருக்கிறேன் நானும் அண்ணாவை பொது மன்னிப்புல விடுங்கோண்டு எல்லா வார ஜனாதிபதி எல்லாம் அம்மா அப்பா மண்டாடி கேட்டு கடிதங்கள் அது எல்லாம் கொடுத்தேன் நான் இப்போ இவருடைய மண்டாடி கேட்டு எத்தனையோ கடிதங்கள் எல்லாம் அனுப்பி இவருக்கு ஒரு பொது மன்னிப்பு கொடுங்கோம் முப்பது வருஷம் இவர் வாழ் இந்த முப்பத்தொராந்தேதி வந்தால் முப்பது வருஷம் முடிஞ்சு முப்பத்தொராவது வருஷம் தொடங்குது அப்ப கொடுத்து உங்களுக்கு இல்லையா எங்கட நாங்க முப்பது வருஷமா எங்கட தாய் பொங்கல் கொண்டாடினது இல்ல ஏன்னு சொன்னா எங்க அண்ணா இல்லாம அவங்க பொங்கலை கொண்டாடாமையா இறந்துட்டாங்க எங்க அம்மா இப்படியே நடியுதான் பாத்துக்கணும் அவன் അവ വായ വാർത്ത കൊടുത്തി അത് എനക്ക് സരിയ കവലയായി ആ മുതാ നല്ല നമ്പിക ഇവർ തന്നെ ഒരു മുടി എടുപ്പ ഇവർക്ക് ഒരു പോകും മനുപ്പ് കൊടുപ്പ് எ அண்ணாக்கு ஒரு விடுதலையான செய்தி அவற்றை அவரை கும்பிட்டு கேக்குறேன் அவர் அவர் கதைச்சா தான் இதுல ஒரு முடிவு கிடைக்கும் மற்றவங்க கதைக்குறத எங்களுக்கு எந்த வித பிரயோசனமும் இல்லை அப்ப ஜனாதிபதி கதைச்சா தான் எங்க அண்ணாக்கு முடிவு கிடைக்கும் என்றதான் இப்ப கேட்டுக்கொண்டு வந்திருக்கு அவர் வந்து கொண்டாடுறது எங்களுக்கு சந்தோஷம் தான் ஆனா எங்களோட சோரத்தையும் எங்களோட பொங்கல் கொண்டாட விடணும்ன்றதுதான் எங்களோட கோரிக்கை நீங்க சொன்னதை செய்வீங்கன்னு ரொம்ப நம்பிக்கையோட இருந்தாங்க அதை செய்தீங்கன்னாலும் எங்களுக்கு காணும் வேற ஒன்றுமே எங்களுக்கு தேவையில்லை ഇന്നു ഇല്ലാട്ടിയും എങ്ങനെ ദിനത്തി കണ്ടോ അണ്ണും മുപ്പത് പേർ ഇതിനെ ഊരാൾ വിട്ടിപ്പാങ്ങേ അണ്ണാക്ക് വിടുതലേ കിടക്കുമ്പോൾ കേക്കറ അണ്ാക്കും കൊടുക്കോ അവരെയോട് വാള വിടാ എങ്ങനെ കോരിക ജനാധിപതി ഇത കിടത്ത് എടുത്ത് എങ്ങോട്ടും போதுமே நிப்பை வழங்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன் விழிவழிகொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்